பாஜக அரசு அமைந்த பிறகு, narendra தாமோதரதாஸ் பிரதமராக பதவியேற்ற பிறகு இந்த 10 ஆண்டுகளில், கடந்த 10 ஆண்டுகளில் மட்டும், இப்ப மூன்றாவது முறையாக பதவியேற்றிருக்கிறார், கடந்த 10 ஆண்டுகளில் மட்டும் கிட்டத்தட்ட 15 லட்சம் இந்தியர்கள் தங்களுடைய குடியுரிமையை துறந்திருக்கிறார்கள். எங்களுக்கு இந்தியா வேண்டாம், that means வெளிநாடுகளில் வேலை பார்ப்பாங்க, அமெரிக்காலேயோ ஐரோப்பிய நாடுகளிலேயோ வேலை பார்ப்பார்கள் அல்லவா, அவங்க அங்க வேலை பார்த்தா கூட இந்தியன் பாஸ்போர்ட் தான் வச்சிருப்பாங்க, இந்திய குடியுரிமை தான் வைத்திருப்பார்கள். ஆனா எங்களுக்கு இந்திய குடியுரிமை வேண்டாம் என்று துறந்து மிக அதிகமான எண்ணிக்கையில் இந்திய குடியுரிமையை துறந்து வெளிநாட்டு குடிமகன்களாக தங்களை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் 15 லட்சம் பேர் இந்த 10 வருஷத்துல. இதை பத்தி kangana ranaut, நடிகையாக இருந்தவர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், எம்பி, அவர்கிட்ட செய்தியாளர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாங்க, ஏங்க இத்தனை பேர் வந்து இந்திய குடியுரிமையை துறந்திருக்கிறார்களே அப்படின்னு. என்ன பதில் சொன்னாங்க தெரியுமா அவங்க? இந்த பதில், அவங்க சொன்ன பதில மட்டும் நீங்களும் நானும் சொல்லியிருந்தா தேச துரோகம் இருப்பான், தேச விரோதின்னு இருப்பான். ஆனால் பாஜக எம்பி என்ன பதில் சொல்றாங்க? மிக ஆபத்தான பதில், மிக மிக ஆபத்தான பதில். அதைத்தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். இது ஒண்ணு. இன்னும் ரெண்டு முக்கியமான விஷயங்களை பார்க்க இருக்கிறோம். ஒரு 72 வயது முதியவர் அடிக்கிறாங்க கொஞ்சம் பேரு. அடிச்சவன உடனே ஜாமீன்ல விடுறாங்க. ஒரு கேங் இது என்ன சொல்றது, பாலியல் வல்லுறவு, பாலியல் தொல்லை, அந்த வழக்குல பாஜகவோட ஐடி டீமை சேர்ந்தவங்க கைது செய்யப்படுறாங்க, அவங்களும் ஜாமீன்ல விடப்படுகிறார்கள். என்ன நடக்குது இந்த நாட்டுல என்று எல்லாவற்றையும் சேர்த்து இந்த வீடியோவுக்குள் பேச இருக்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு நான் இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போறேன். 15 லட்சம் பேருங்க. எக்ஸாக்டா சொல்லணும்னா நீங்க வந்து நான் ஸ்கிரீன்ல உங்களுக்கு காட்டுறேன். இந்த narendra தாமோதரதாஸ் அரசு பதவியேற்ற பிறகு மட்டும் 15.04 லட்சம் பேர் இந்தியர்கள் தம்முடைய குடியுரிமையை துறந்திருக்கிறார்கள். அது வந்து ஒவ்வொரு வருஷமும் அதிகமாகுது. நீங்க பாத்தீங்கன்னா 2017ல 1,33,049 பேராக இருந்தது. அப்படியே அதிகரிக்குது அடுத்தடுத்த ஆண்டுகள்ல. 1,34,000, 1,63,000, 2022ல 2,25,620 பேர், 2023ல 2,16,219 பேர் என்று 1 லட்சமா இருந்தது 2 லட்சத்தை வந்து நிக்குது. இத பத்தி kangana ranaut கேள்வி கேட்கிறாங்க. kangana ranaut சொல்லுகிறார், இந்தியாவில் மக்கள் தொகை அதிகமாகிவிட்டது, மக்கள் தொகை ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதனால என்ன செய்யலாம், வெளிநாட்டுக்கு அவங்க குடியுரிமை வாங்கி போனாங்கன்னா தவறு இல்லை அப்படின்னு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பி. போற போக்க பார்த்தா மக்கள் தொகை அதிகமாயிடுச்சுன்னு இவங்க கொஞ்சம் பேரை ஆச்சரியமா இருக்குல்ல அப்படின்னா இவங்களே அனுப்பி விட்டுருவாங்கன்னு அர்த்தம். இவங்களே அனுப்பி விட்டுருவாங்க. அனுப்பி விட்டுருவாங்கன்னா நீங்க பயந்துடக்கூடாது, பயந்துறாங்க. அனுப்பி விட்டுருவாங்கன்னா இவங்களே வெளிநாட்டுக்கு அனுப்பிடுவாங்க அப்படி சொல்றேன். நீங்க அனுப்பிடுவாங்கன்னா அப்படி இல்லை, இவங்களே வெளிநாட்டுக்கு அனுப்பிடுவாங்க.
நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த பதில நீங்களும் நானும் சொல்லியிருந்தா என்ன ஆகும்? நம்ம வந்து என்ன சொல்லுவாங்க? தேச விரோதிமா. சரி, இது ஒரு பக்கம். ஏன் வெளிநாட்டு இந்திய குடியுரிமையை தொடர்ந்து ஏன் எல்லாரும் வெளிநாட்டுக்கு போய் குடியேறான்? அப்படி என்னங்க பிரச்சனை அப்படின்னா, எக்கனாமிக்கல் ப்ராப்ளம் ஒரு பக்கம், பொருளாதார சிக்கல்கள், பொருளாதார பேரழிவுக்குள் இந்தியாவை கொண்டு சென்று விட்டது பாரதிய ஜனதா கட்சியும் நரேந்திர தாமோதரதாசும். அது நமக்கு தெரிஞ்சது. அதை விட மிக முக்கியமான ஒன்று, இன்னைக்கு நாட்டுல என்னங்க நடந்துட்டு இருக்கு? 72 வயது முதியவர்க்கு, அஸ்ரப்னு பேர், 72 வயது, மகாராஷ்டிரா மாநிலத்துல அவர் வந்து ட்ரெயின்ல போயிட்டு இருக்காரு. ட்ரெயின்ல போயிட்டு இருக்கவர் தன்னுடைய மகளை பார்ப்பதற்காக செல்கிறார். மகளை பார்ப்பதற்காக செல்கிறவர் மாமிசம் வாங்கிட்டு போறாரு, இறைச்சி வாங்கிட்டு போறாரு. என்னடா பிரச்சனை உங்களுக்கு? அவர் உழைச்ச காசு அவர் பொண்ணுக்கு, அவர் பெத்த பிள்ளைக்கு அவர் மாமிசம் வாங்கிட்டு போறாரு. நீ எப்படி வாங்கிட்டு போலாம், இது மாட்டுக்கறி தானே அப்படின்னு சொல்லி அவரை சுத்தி நின்று ஒரு கூட்டம் அடிக்குது. மாட்டுக்கறினே வச்சுக்கோ, மாட்டுக்கறியை ஒருத்தர் வந்து சாப்பிடக்கூடாதுன்னோ அதை எடுத்துட்டு போக கூடாதுன்னோ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஏதாவது தடை சட்டம் போட்டிருக்கா? ஏதாவது சட்டம் இருக்குதா? சரி, அப்படியே ஒருவேளை அப்படி எந்த சட்டமும் இல்லை, அப்படியே ஒருவேளை சட்டம் இருந்தாலும் அடிக்கிறதுக்கு நீ யார் நாய? கொஞ்சம் பேர் சுத்தி நின்னு என்ன செய்யறான், அடிக்கிறான், தாக்குறான். ரைட்டா? இதுல என்ன கொடுமைன்னா, இதை வீடியோவும் எடுக்கிறான் தைரியமா, இதை வீடியோவும் எடுக்கிறான். இப்ப வீடியோ ஆதாரத்தோட இது சமூக வலைதளங்களில் வைரல் ஆகிறது. 72 வயதுங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, பாக்குற உங்க வீட்டுல 72 வயதில் உங்களுக்கு ஒரு அப்பா இருக்கக்கூடும் இல்லையா? அப்பாவோ தாத்தாவோ உறவுகள் இருப்பாங்கல்ல, மாமா சித்தப்பா பெரியப்பான்னு. நீங்க யாரோ ஒருத்தர் 10 பேர் அடிச்சாங்கன்னா எப்படி இருக்கும் நமக்கு? அந்த பெரியவர் நிற்கதியாக நிற்கிறார். அந்த வீடியோ நான் இங்க பிளே பண்ண முடியாது, யூடியூபோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அலோவ் பண்ணாது. நான் வேணா ஸ்கிரீன்ஷாட் காட்டுறேன், இமேஜ் காட்டுறேன், நீங்க பாருங்க. இவங்க வந்து என்ன ஆகுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இவங்க மீது இது கொலை முயற்சி, திட்டமிட்ட கொலை முயற்சி, கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்யுங்க அப்படின்னு வலியுறுத்துறாங்க. அந்த மாதிரி எந்த வழக்கும் பதிவு செய்யப்படல. இவர்களை காவல்துறை இது எல்லாம் சமூக வலைதளங்கள்ல வைரலான உடனே இந்த அடிச்சவங்களை காவல்துறை கைது செய்கிறது. கைது செய்து ஒரே நாளில் இவர்கள் அத்தனை பேரும் ஜாமீனில் வெளியில் வருகிறார். ஒரு 72 வயது முதியவர் மீது கொலை தாக்குதல் நடத்தவங்க ஒரே நாள் ஜாமீன்ல வந்துடுறாங்க. இது ஒரு கேஸ். இன்னொன்னு அப்படியே பாத்தீங்கன்னா, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு பெரிய சர்ச்சை வெடிச்சு, உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அமித்ஷாவோடு மிக நெருக்கமாக இருந்த, மோடியோட எல்லாம் புகைப்படம் எடுத்துக்கொண்ட ஒரு கூட்டம், ஐடி டீம், பாரதிய ஜனதா கட்சியுடைய ஐடி விங்ல பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் உத்தரப்பிரதேசத்துல பனாரஸ் ஹிந்து பல்கலைக்கழகத்துல, அது எங்கெங்க இருக்கு? மோடியினுடைய வாரணாசியில மோடியினுடைய சொந்த தொகுதி இல்லைங்க, அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தில் பயிலக்கூடிய ஒரு மாணவி, அந்த மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்தார்கள். பாலியல் ரீதியாக அந்த மாணவிக்கு வந்து பாலியல் வன்கொடுமை அந்த மாணவி மீது நிகழ்த்தப்பட்டதுன்னு அந்த மாணவி வந்து புகார் சொல்லுகிறார். அந்த மாணவியினுடைய புகார் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் காலம் தாழ்த்தப்படுகிறது. இதை அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பெரும் போராட்டம் அடிக்குது. காங்கிரஸ் கட்சி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து பெரும் போராட்டத்தை நடத்துவோம், வாரணாசி முழுக்க வந்து நாங்க என்ன செய்வோம், நீங்க வந்து பிரதமர் வந்து வேட்பு மனுவே தாக்கல் செய்ய முடியாது, விருப்ப மனு தாக்கல் செய்ய முடியாத அளவுக்கு நாங்க வந்து ஒரு பெருத்த போராட்டத்தை முன்னெடுப்போம் என்றெல்லாம் ஒரு பெரும் போராட்டத்திற்குள் எதிர்கட்சிகள் இறங்கிய பிறகு வேற வழி இல்லாம கடந்த தேர்தலை ஒட்டி இந்த சில மாதங்களுக்கு முன்பாக தேர்தல் வரக்கூடிய நேரத்தில் தேர்தலுக்கு முன்பாக இது பிரச்சனை ஆகக்கூடாது அப்படின்னு அவங்க கைது செய்யப்பட்டாங்க. பாஜகவோட ஐடி டீம் சேர்ந்தவங்க கைது செய்யப்பட்ட அவர்கள் பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதுதான் இப்ப செய்தி. எப்படி கொடும் பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட குற்றவாளிகள் சில மாதங்களில் பிணையில் வந்து வெளியில் வருகிறார்கள். 72 வயது முதியவரை அடிச்சவன் அடுத்த நாளே வெளியில வர்றான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம், புனேல ஒரு சின்ன பையன் கார் ஓட்டி ரெண்டு பேரும் அநியாயமா வந்து காரை அடிச்சு night drunk and driver night பப்புக்கு போயிட்டு வந்து அவனுக்கு 18 வயதும் கிடையாது, அடிச்சு ஏத்தி கட்டும் ஸ்பீட்ல வந்து, அது மிக லக்ஸரி கார், கோடிக்கணக்கான மதிப்புள்ள ரூபாய் உள்ள கார், பெரும் பணக்காரன், அடிச்சு அந்த பையன் ஏத்திட்டான். அவனுக்கு என்ன செஞ்சாங்கன்னா போக்குவரத்து விதிகளை பற்றி கட்டரை ஒன்றை எழுதி கொடுத்துட்டு நீ வீட்டுக்கு போட்டாங்க. எப்படி போக்குவரத்து விதிகளை நான் மதிப்பேன் ஐயா, நான் தெரியாம பண்ணிவிட்டேன், ஏது 2 உயிர் போனதுக்கு பிறகா அவனுக்கு வந்து தண்டனை என்னன்னா வெறும் கட்டரை எழுதி கொடுத்துட்டு வீட்டுக்கு போலாம். அப்போ இந்த நாட்டுல ஏன் எல்லாரும் பதறான், ஏன் பயப்படுறான் அப்படின்னா, இந்த நாட்டில் நீதி நேர்மைங்கிறது என்னவா இருக்குதுன்னா ஒருத்தனுக்கு ஒரு விதமாகவும் இன்னொருத்தனுக்கு இன்னொரு விதமாகவும் இருக்கிறது. பாலியல் வன்கொடுமை செய்தாலும் கூட பாரதிய ஜனதா கட்சிக்காரனால சில மாதங்களில் பெயில் கிடைக்குது. ஒரு 72 வயது முதியவரை அடிச்சா கூட அடி வாங்கின ஒரு முஸ்லீமா இருந்தாருன்னா அவன் வெளியில வந்துடுறான். ஒரு தொப்பி போட்டாருங்கிற காரணத்துக்காக ஒரு ரயில்வே போலீஸ் ஆபீசர் என்ன பண்றான், போலீஸ் அதிகாரி வந்து ஒரு இஸ்லாமியரை போய் சுட்டுக் கொல்றான் ட்ரெயின்ல. போலீஸ் என்னன்னா ஒரே கோவம் அவன் முஸ்லீம்ங்கிறதுனால அவனை வந்து மனநிலை சரியில்லாதவன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. என்னடா மனநிலை சரியில்லாதவன்னு சிம்பிளா முடிச்சிட்டீங்க, கேள்வியே கிடையாது. நீங்க புரிஞ்சுதா உங்களுக்கு? இப்ப இந்த நாட்டின் மீது ஏன் வந்து நம்முடைய தேசம், ஆனா இந்த நாட்டில் நீதி என்பது எப்படி கிடைக்குது, நியாயம்ங்கிறது என்னவா இருக்குது, யாருக்கு என்ன நியாயம் இருக்குது, அதுல எவ்வளவு பார்ஷியாலிட்டி இருக்குது, எவ்வளவு பாகுபாடு வேறுபாடு இருக்கிறது அப்படிங்கறத நீங்க பாருங்க. அதுதான் இங்க சிக்கல். நீங்க அமலாக்கத்துறை வழக்குல கூட திருப்பி திருப்பி நீதிமன்றம் அந்த கேள்வி எழுப்புகிறது. அமலாக்கத்துறை வந்து பழிவாங்கும் போக்கோடு நடந்து கொள்ளக்கூடாது. ஆனா என்ன நடக்குது, பாரதிய ஜனதா கட்சியில சேர்ந்த அத்தனை பேரும் பாதுகாப்பா இருக்கிறான். துணை முதலமைச்சர் ஆயிட்டான், எல்லா முதலமைச்சராகவே ஆயிட்டாங்க. அசாம் முதலமைச்சர் பாஜக வந்து அவர் மீது கடும் குற்றச்சாட்டு சொல்லிச்சு ஒரு காலத்துல, அவர் பெரும் ஊழல்வாதின்னு சொன்னாங்க. இன்னைக்கு பாஜக சேர்ந்து அவர் முதலமைச்சராகவே ஆயிட்டாரு. அப்ப நீங்க வந்து பாஜக சேர்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு கிளீன் சிட், நீங்க வந்து நல்லவன், அவ்வளவுதான் உங்களுக்கு. நீங்க ஒரே நாள்ல நீங்க புனிதராயிடலாம். ஆனா பாஜகவிற்கு இணங்க மறுக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவாலோ செந்தில் பாலாஜியோ பிணையில கூட வர முடியாது, பிணையில ஜாமீன்ல வர முடியாது. அப்போ வெறுப்பும் கோபமும் மக்களுக்கு என்ன வந்துகிட்டே இருக்கும். என்னடா நடக்குது இந்த நாட்டுல? சாமானிய எஜுகேஷன் லோன் வாங்கினான்னா அவன் கெட்டலைன்னா அதை வந்து நீங்க ரிலையன்ஸோடைய ஏஜென்சிஸ்க்கு கொடுத்து அவங்க அவங்களுடைய சப் ஏஜென்சிஸ்க்கு எல்லாம் கொடுத்து அவங்க போன் பண்ணி எஜுகேஷன் கெட்டுறியா இல்லையான்னு ஏஜென்ட் வச்சு மிரட்டுறான். விவசாயம் மிரட்டுறான். விவசாயிகள் ஒரு தொலைபேசி உரையாடல் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வைரலாச்சு, உங்களுக்கு தெரியும். விவசாயியை செத்து போங்கிறான், எனக்கு அதை பத்தி கவலை இல்லைங்கிறான்.
நீ யாருமா அப்படின்னு அந்த ஆள் கேட்கிறாரு. நான் பேங்க்ல தானமா லோன் வாங்கினேன், தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில லோன் வாங்கினேன், உனக்கு எனக்கு என்ன சம்பந்தம்னு கேட்கிறாரு. அந்த கடனை வசூலிக்கக்கூடிய பொறுப்பை எங்க கிட்ட கொடுத்துருக்காங்கிறாங்க. ஆனா பெருமுதலாளிகளுடைய கடன் தள்ளுபடி செய்யப்படுகிறது, பல லட்சம் கோடி தள்ளுபடி செய்யப்படுகிறது, எதுவும் கேள்வி கிடையாது. அப்போ எல்லாவற்றிலும் என்ன இருக்கு இந்த நாட்டுல? பாகுபாடு. சமீபத்துல குர்மீத் ராம் ரஹீம் அப்படின்னு ஒரு சாமியார், குர்மீத் ராம் ரஹீம் வந்து ஏராளமான பெண்களை பாலியல் வல்லுறவு செய்தார் அப்படிங்கிறது குற்றச்சாட்டு. நீதிமன்றம் அதை உறுதி செய்து விசாரித்து எஸ் is the culprit, இவன் ஒரு குற்றவாளி என்று முடிவு செய்து தீர்ப்பு கொடுத்துச்சு. தீர்ப்பு கொடுத்து ஜெயிலுக்குள்ள கொண்டு போய் போட்டா அவன் வருஷத்துல பாதி நாள் எதுல இருக்கிறான்? பரோல்ல இருக்கிறான். அதாவது விசாரணை கைதியாகவும் இருக்க விட மாட்டாங்க, பெயில் கொடுத்துருவாங்க. தண்டனையே கொடுத்தாலும் பரோல் கொடுப்பாங்க. அப்ப நீங்க இது இது புரியுதா உங்களுக்கு? தண்டனையே கொடுத்தாலும் பரோல் கொடுப்பாங்க, விசாரணை கைதியா இருந்தா பெயில் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா இதுதான் இப்ப இவருக்கு இன்னொரு சாமியாருக்கு அதே மாதிரி நடந்துச்சு. ஆசாராம் பாபு அவரும் இந்த மாதிரி பரோல்ல இருக்கிறாரு. அவர் மீது என்ன குற்றச்சாட்டு? குழந்தைகளை பாலியல் ரீதியாக தொல்லைக்குள்ளாக்குறார் அப்படின்னு. இன்னொரு சாமியார் எங்க இருக்காருன்னு தெரியல, அவர் தனி பாஸ்போர்ட் அடிச்சு வச்சுட்டு நான் தனி நாட்டுல இருக்கேன்டா, முடிஞ்சா அங்க வாங்கடாங்கிறாரு. அவரை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த நாட்டுல துப்பு இல்ல, அதிகார மையங்களுக்கு துப்பு இல்ல அப்படின்னு தான் சொல்ல முடியும். அவர் எங்க இருக்கிறாரு கண்டுபிடிக்க முடியுதா? கண்டுபிடிக்க முடியாது. ஆனா நம்ம வந்து பெரிய பெருமை பித்தோம், வல்லரசு, நாம வந்து டிஜிட்டல் இந்தியா, ஆஹா ஓஹோ, ஒரு சாமியார் எல்லாரையும் ஏமாத்திட்டு போயிருக்காண்டா, அவன் எங்கடா இருக்கிறான் தெரியாது. நீ யோசிச்சு பாருங்க இந்த நாட்டுல. அப்ப சாமானிய மக்கள், சமீபத்துல ஒரு அண்ணன் பேசியிருந்தேன், அவர் சொல்றாரு, அவரு கஷ்டப்பட்டு ரொம்ப சாமானிய குடும்பத்துல இருந்து உழைத்து படித்து முன்னேறி ஒன்றிய அரசினுடைய ஒரு நிறுவனத்துல, ஒரு பொதுத்துறை நிறுவனத்துல பணியாற்றி அவர் குருவி சேர்க்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய உழைப்புல சேர்த்து பிள்ளைங்களை எல்லாம் படிக்க வச்சு அவர் ஓய்வூதியம் பெறுகிறார். ஓய்வூதியத்துக்கு டாக்ஸ் மட்டும் அவர் கட்டியிருக்கிறாங்க. அவர் ஓய்வூதியம் பெறுறார் 11 லட்சம் ரூபாய் டாக்ஸ். 11 லட்சம் ரூபாய் ஒரு சாமானியன்ட்ட டாக்ஸ். அப்போ அவங்க எவ்வளவு பதறுவாங்க. ஆனா பெரும் முதலாளிகள் விஜய் மல்லையா எங்க போய் உட்கார்ந்துருக்கான்? நீ யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு பாக்குற நீங்க எவ்வளவு வரி கட்டுறீங்க? இப்ப கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு திருமணம் நடத்தினார் நண்பர். அந்த செய்தி இன்னொரு நண்பர் எனக்கு சொல்றாரு, கிட்ட ஒரு ரஃபா அவர் சொல்றாரு, சார் 1 கோடி ரூபாய் அப்படின்னு வச்சுக்கோங்க சார் செலவு, 1 கோடி ரூபாய் செலவுனா சார் அந்த 1 கோடியில 40 லட்சம் ரூபாய்க்கு மேல டாக்ஸ் மட்டும் சார் இருக்காரு. ஜிஎஸ்டி எக்ஸட்ரா எக்ஸட்ரா அவர் எல்லாத்தையும் கணக்கே வச்சிருக்காரு, டீகோட் பண்ணி வச்சிருக்காரு. சும்மா போற போக்குல நான் சொல்லல. அப்போ ஒரு சாமானிய நீங்க சம்பாதிக்கிறதுல உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் நீங்கள் சிறுக சிறுக ஈட்டக்கூடிய பணத்துல ஒரு பெரும் பணத்தை இந்த ஒன்றிய அரசு, பாஜக அரசு உங்களிடம் வந்து வரியாக எடுத்துக் கொள்கிறது. சரியா? பெரும் முதலாளிகளுக்கு கடனை தள்ளுபடி பண்ணுது, விவசாயிகளுக்கு ஏன் கடன் கொடுக்குறேன்னு கேக்குது, விவசாயிகளுக்கு ஏன் இலவச மின்சாரம்னு கேக்குது, படிக்க விடாத மாணவ மாணவிகளுக்கு ஏன் இலவசமா எதையும் கொடுக்குற, அவனை எதுக்கு படிக்க இது பண்ணணும், அவனுக்கு எதுக்கு 1000 ரூபான்னு ஒரு பக்கம் கேக்குது. இன்னொரு பக்கம் நீதி பரிபாலன அமைப்புகள்ல அயோக்கிய பொம்பளை புள்ளைய பாலியல் ரீதியா இது பண்ணவன் எல்லாம் பெயில் கிடைச்சு வந்துடுறான், தண்டனை பெற்றவன் பரோல வந்துடுறான். அப்ப இவ்வளவு சிக்கலுக்கு மத்தியில இங்க இருந்து வெளிநாட்டுக்கு போய் வேலை பாக்குறான்ல, அவன் மனநிலை என்னவா இருக்கும்? அப்பா சாமி என்ன ஆளு விடுறான், நான் இந்த நாட்டுல குடியுரிமை தராங்கன்னா நான் அந்த நாட்டுல வாங்கிக்கிறேன்னா நான் அந்த நாட்டுல குடியுரிமை வாங்கிக்கிறேன், ரைட்டா? அப்போ இந்த நாடு என்னுடைய நாடு, இந்த தேசம் எனது தேசம் அப்படிங்கிற வெறி அந்த நாட்டு பற்றோடு இருப்பவர்களுக்கெல்லாம் சோர்வை தருவது எது? எது? நீங்க இந்த பாஜக அரசு ஆட்சி இல்லையா, அதானே கொடுக்குது. ஆனா இன்னொரு பக்கம் நீங்க பாருங்க, நீங்க வந்து மக்கள் தொகை அதிகமாகிவிட்டது இந்தியாவுல, போனா போட்டும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பேசுகிறாங்க. ஏங்க ஒருத்தன் அவன் நாட்டு குடியுரிமை இழப்பதுங்கிறது எவ்வளவு வலி தெரியுமா, எவ்வளவு பெயின், எவ்வளவு வேதனை தெரியுமா? எனக்கு தெரியும். நான் இப்ப அமெரிக்கா போயிட்டு வந்திருந்தேன், நண்பர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அமெரிக்காவில் பல நண்பர்களை சந்திச்சு உரையாடுகின்ற பொழுது அவர்களுக்கு அங்கேயே பிறந்த குழந்தைகளுக்கு அவங்க நீங்க கேட்க வேண்டாம், அங்க குழந்தை பிறந்தாலே அது அமெரிக்கன் சிட்டிசன் தான், கொடுத்துருவாங்க குடியுரிமை. அவங்க கணவனும் மனைவியுமாக அங்க இருக்கிறாங்க பாருங்க, யாரேனும் ஒருவருக்கு மட்டும் அங்க குடியுரிமை வாங்கிட்டு என் நாட்டு குடியுரிமையை விடுவதற்கு எனக்கு மனம் இல்லை, எனவே நான் இன்னமும் இந்திய குடியுரிமையை தான் வைத்திருக்கிறேன், இந்தியன் பாஸ்போர்ட் தான் வச்சிருக்கிறேன்னு சொல்றவங்க நான் பாக்குறேன். ஆனா அப்படி சொல்லக்கூடியவர்கள் கூட ஓரிரு ஆண்டுகள்ல இல்லைங்க நான் இங்கேயே வாங்கிட்டேங்க அப்படிங்கிறாங்க. போன வருஷம், இது நான் ரெண்டாவது வருஷம் போனேன், போன வருஷம் போகும்போது இல்லைங்க எனக்கு விடுறதுக்கு மனம் இல்லைன்னு சொன்ன ஒரு சிலர் இந்த ஆண்டு இல்லைங்க நாங்க வந்து ஏன் என்ன அப்ப அவனுக்கு இந்திய குடியுரிமையை துறப்பதற்கு மனம் இல்லை. ஆனால் kangana ranaut மாதிரியான ஆட்கள் எம்பியா இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட இருந்து என்ன ஆன்சர் வரும்? இதைத்தான் எதிர்பார்க்கணும். இப்ப மிகுந்த வேதனையையும் வருத்தத்தையும் தரக்கூடிய நிகழ்வுகள். சரி, உமர் காலித்னு ஒருத்தர், அவர் வந்து 2020 அவரை கைது பண்றாங்க, வழக்கு அவர் மீது. 2019 மிகப்பெரிய போராட்டம் வெடிக்குது, CAA போராட்டம். சரியா? பொது சிவில் சட்டம் உள்ளிட்டவற்றை எதிர்த்து பல போராட்டங்கள் நடந்துச்சு, NRC எதிர்த்து பல போராட்டங்கள் நடந்துச்சு. அதே மாதிரி இந்த CAA citizenship amendment act, right, குடியுரிமை திருத்த சட்டம். இந்த குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக அவர் போராட்டம் பண்றாரு. அதுல வந்து டெல்லியில ஒரு கலவரம் வெடிக்குது. அந்த கலவரத்துல 50க்கும் மேற்பட்டவர்கள் பலியாகிறார்கள். இவங்க 50க்கும் மேற்பட்டவர்கள் பலியானார்கள். பலியானவர்கள் இஸ்லாமியர்கள். நல்லா புரிஞ்சுக்க, பலியானவர்கள் இஸ்லாமியர்கள். இப்ப அரசு என்ன சொல்லுது, ஒன்றிய அரசு என்ன சொல்லுது, JNUவினுடைய முன்னாள் மாணவர் உமர் காலித், அவர் வந்து மாணவர் சங்க நிர்வாகி. உமர் காலித் வந்து CAA எதிர்த்து போராடுறார். இந்த உமர் காலித் தான் அந்த கலவரத்துக்கு காரணம்னு அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க. சரிடா, ஏன்னா மதம் சார்ந்த குற்றச்சாட்டு தான் உமர் காலித்துக்கும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சரி, உமர் காலித்து தான் அந்த குற்றத்தை செய்யறான்னு எடுத்துக்கிட்டா செத்தவன் யாரு? 50க்கும் மேற்பட்டவர்கள் இஸ்லாமியர்கள். 50க்கும் மேற்பட்டவர்கள் அந்த மோதலில் அந்த கலவரத்தில் பலியானவர்கள் இஸ்லாமியர்கள். அப்ப உமர் காலித் எப்படி பண்ணிருப்பாரு தெரியல. Right, okay. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அவன் ஒருவேளை அப்படி மத வெறி பிடிச்சு அவன் போய் யாரையா கொல்றான்னா கூட அவன் யாரை கொன்றுப்பான் இல்லையா? பட் அந்த கலவரத்துல வந்து இவங்க இதுக்கு திட்டம் போட்டது உமர் காலித்துன்னு சொல்லி கைது பண்ணீங்க. ரைட், ஓகே, அது காவல்துறையுடைய நடவடிக்கை, அதுல மாற்று கருத்து இல்லை, ஓகே. ஆனா கைது பண்ணி வருடங்கள் பல ஓடிவிட்டன. 2020 நடந்த பிரச்சனை, இன்னைக்கு வருஷம் என்ன, இன்னைக்கு 2024. இப்போ வரைக்கும் ஒரு திகார் ஜெயில உட்கார்ந்திருக்காரு. இப்போ வரைக்கும் திகார் ஜெயில இருக்கிறார். ஆண்டுகள் பல ஓடிவிட்டன.
ஆண்டுகள் ஓடிக்கொண்டே இருக்கின்றன. உமர் காலித்துக்கு என்ன கிடையாது, பெயில் கிடையாது. ஆனா பொம்பளை பிள்ளைய பாலியல் வன்கொடுமை செய்தவனுக்கு பெயில், காரை விட்டு அடிச்சவனுக்கு கட்டுரை எழுதி கொடுத்துட்டு போ, மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு போ, வழக்கு போட்டிருக்காங்க, அது வேற, பட் அரெஸ்ட் கிடையாது. மிகுந்த வேதனையையும் வருத்தத்தையும் தரக்கூடியதாக இருக்கு. நாட்டுல என்ன சொல்றதுன்னு தெரியல. இன்னைக்கு சீமான் பேசி இருக்கிறார், நான் வந்து தனிநாடு கேட்கல, இந்த நாடே என்னுடையது. மகிழ்ச்சி. ஏன்னா தனிநாடு நீங்க கேட்க முடியாது, கேட்டீங்கன்னா தேர்தல் ஆணையம் அங்கீகாரத்தை ரத்து பண்ணிடும். அதுல விவரமா இருக்காப்புல புடிச்சு உள்ள போட்டுருவான். ஆனா உடனே என்ன பண்ணிட்டாரு, நாடே என்னுடையது. எஸ், தமிழ்நா இந்தியா முழுக்க சிந்து சமவெளி நாகரிகத்திலிருந்து இங்க வரைக்கும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள், ரைட், மாற்றுக்கருத்து இல்ல. அப்ப எல்லாரும் தமிழன் தானே ஒத்துக்கிறீங்களா? அப்ப அந்த இடத்துக்காவது வாங்க. எல்லாரும் தமிழ, அவன் கன்னடம் இவன் தெலுங்கு, எல்லா மொழியிலும் அந்த மொழிகளெல்லாம் தமிழிலிருந்து தான் தோன்றின. தமிழ் தான் எல்லாவற்றுக்கும் மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி நம்ம சொல்றோம்ல. அப்ப அவன் யாரு? உனக்கு சித்தப்பா பையனும் பெரியப்பா பையன் தானே, உன் அங்காளி பங்காளி தானே, உன் இருந்து பிரிந்த மொழி தானே, நீ தானே சொல்ற என்னன்னு? இந்தியா முழுவதும் நாங்கள் பரவி இருந்தோம், இந்தியா முழுவதும் நாம தான் பரவி இருந்தோம் அப்படின்னா கேரளால இருக்கிறவன் யாரு, தெலுங்கானால இருக்கிறவன் யாரு, ஆந்திரால இருக்கிறவன் யாரு, கர்நாடகால இருக்கிறவன் யாரு? அவன் நம்ம சகோதரனா இல்லையா? சித்தப்பா பையன் பெரியப்பா பையனா இல்லையா? அது கிடையாது. ஏ தெலுங்கா அப்படின்னு போய் திட்டுறது. அப்ப சரி, ஒண்ணு அந்த இடத்துக்காவது வாங்க, தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க மட்டும்தான் தமிழ, அந்த இடத்துக்கு வருவோம். இந்தியா முழுவதும் நம்ம பரவி வாழ, இந்தியா முழுவதும் என் நாடு. இது ஒரு பக்கம். அதாவது அது ஒரு டிசைன்னா இது ஒரு டிசைன், அப்படி ஒண்ணுன்னா இப்படி ஒண்ணு, ஒண்ணு ஹிந்து நாடுங்கிறது, இன்னொரு பக்கம் இப்படி. இந்த இரண்டு பேராபத்தான சக்திகளுக்கு மத்தியில் இந்தியா இன்றைக்கு சிக்கி தவிக்கிறது நண்பர்கள். அந்த வருத்தத்தை தான் நான் வந்து பதிவு பண்ணணும்னு விரும்புறேன். ஏதோ ஒரு இடத்துல எதிர்காலத்தில் இது மாறும் அப்படின்னு நம்புவோம், மாற வேண்டும் என்று விரும்புவோம். தொடர்ந்து தமிழ் கேள்விக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள். தொடர்ந்து மக்கள் பிரச்சனைகளுக்காக நானும் உங்களோடு நிற்பேன் என்பதை உறுதியளித்து இந்த நிமிடம் வரை இந்த வீடியோவை பார்த்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை சொல்லி, தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தமிழ் கேள்வியினுடைய எக்ஸ் வலைத்தள பக்கத்தை, ட்விட்டர், அதே மாதிரி நம்முடைய முகநூல் பக்கம், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்டவற்றையும் நீங்க வந்து சப்போர்ட் பண்ணுங்க. தமிழ் கேள்விக்கு என்று பிரத்யேகமாக வெப்சைட்டும் இருக்குது, அதையும் நீங்கள் பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.